யதார்த்தனின் மனம் அமைதியானதாகவும் எண்ணங்கள் தெளிவானதாகவும் இருந்தது. தினமும் காலை எழுந்து தன் மனதை ஒழுக்கத்தில் நிறுத்தி தவம் செய்வான். நான் இன்றைய நாளில் செய்ய வேண்டியது என்ன என்று தன்னை தானே கேட்டு வாழ்பவன். அதே கிராமத்தில் சுந்தர் என்ற மற்றொரு இளைஞனும் இருந்தான். அவனுக்கு புதிய பொருள் வாங்க வேண்டும், வேகமாக பணம் சம்பாதிக்க வேண்டும், பெரிய பெயரை பெற வேண்டும் போன்ற ஆசைகளுக்கு முடிவே இல்லை. ஒரு நாள் மன்னர் கிராமத்தை பார்வையிட வருகிறார் என்று செய்தி வந்தது. அனைவரும் அவரின் கவனத்தை பெற விரும்பினர். சுந்தர் அவசரமாக ஓடி ஓடி தனது வீட்டை அழகுபடுத்த, பொய்ப் பெருமை பேச, மன்னரை கவரும்படி முயற்சித்தான். ஆனால் அவன் மனம் அப்போது குழப்பத்தாலும் அகங்காரத்தாலும் நிரம்பியிருந்தது. மறுபுறம் யதார்த்தன் அமைதியாக இருந்தான். நான் என் கடமையை சரியாகச் செய்தால் போதும் என்று நினைத்தான். கிராமத்தில் உள்ள முதியவர்களுக்கு உதவினான், கிணற்றை சுத்தம் செய்தான், குழந்தைகளுக்கு உணவளித்தான். அவன் செய்த அனைத்தும் அமைதியாகவும் நோக்கத்தோடும் இருந்தது. மன்னர் கிராமத்தை சுற்றி பார்த்தபோது சுந்தர் ஓடி வந்து, மகாராஜா, என்னை பாருங்கள், நான் பெரிய மனிதன் என்று கூச்சலிட்டான். மன்னர் குழப்பத்துடன் முன்னோக்கிச் சென்றார். அதே நேரத்தில் அவர் யதார்த்தனை பார்த்தார். சத்தமில்லாமல் அவன் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருந்தான். நீ யாருக்காக இவ்வளவு உழைக்கிறாய் என்று மன்னர் கேட்டார். யதார்த்தன் அமைதியாக, மன்னா, நான் என் கடமையை செய்கிறேன். அதுவே என்னுடைய தவம் என்று பதிலளித்தான். மன்னர் நெகிழ்ந்து, இவனே உண்மையான சேவகன் என்று யதார்த்தனை பாராட்டினார். அதை பார்த்த சுந்தர் தலை குனிந்தான். தவஞ்செய்வார் தங்கருமஞ் செய்வார்மற் றல்லார் அவஞ்செய்வார் ஆசையுட்பட்டு. தவம் செய்பவர் தமக்குரிய கடமையை அமைதியாகச் செய்வார்கள். ஆசை பிடித்தவர்கள் அவற்றால் அலைக்கழிக்கப்பட்டு வீணான செயல்களில் ஈடுபடுவார்கள் என்பதை அவன் புரிந்து கொண்டான். அன்றிலிருந்து சுந்தரும் ஆசையை விட தனது கடமையை நினைத்து செயல்படத் தொடங்கினான்.